ஒப்பிலக்கணத்தை தந்த ஒப்பற்ற மேதை ராபர்ட் கால்டுவெல். இவர் ஆயிரத்து எண்ணூற்று பதினான்காம் ஆண்டு அயர்லாந்தில் பிறந்தார். இளமையிலேயே கிறிஸ்துவிடம் அன்பு கொண்ட இவர் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்றார். அங்கு இவருக்கு ஒப்பிலக்கணத்தில் ஆர்வம் ஏற்பட்டது. தம் இருபத்தி நான்காவது வயதில் ஜனவரி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தெட்டு எட்டாம் தேதி மிஷனரி பணி செய்யும்படி சென்னைக்கு வந்தார். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தொன்று இல் குரு பட்டம் பெற்று திருநெல்வேலி சென்று அங்கே இடையன்குடி என்னும் ஊரில் தங்கி ஐம்பது ஆண்டுகள் தமது மதப்பணியுடன் சேர்த்து தமிழ்ப்பணியும் செய்தார். இவர் ஆங்கில மொழியில் ஆகிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூல் உலகெங்கும் இவருக்கு மிகுந்த புகழ் ஈட்டித் தந்தது. தமிழ் மொழி உலகின் முதல் மொழி என்றும் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் தமிழ் மற்றும் பிற மொழி கலப்பில் வந்தது என்றும் கண்டுபிடித்தார். அதனால் இம்மொழிகளை எல்லாம் ஓரினத்தை சேர்ந்தவை என்பதை இந்நூல் மூலம் உலகம் ஒப்ப விளக்கிச் சொன்னார்.